வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நீடிக்கும் மழை இலங்கையின் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மண் சரிவில் புதைந்து போன இளைஞன் வங்கி அட்டையை திருடி பொருட்கள் வாங்கிய காவலர். 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. வடமாகாண ஆசிரியர்களின் இடமாற்றங்கள் ரத்து. சிங்களவர்கள் தொடர்பில் விடுதலை புலிகளின் தலைவர் கூறிய வசனம் வியப்பு காட்டும் தேரர். யாழ் போதனா வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்தவருக்கு 55,000 ரூபாய் அபராதம். சமூக ஊடகங்களில் பரிசுகள் வழங்குவதாக மோசடி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிழக்கிலிருந்து அடுத்த ஒரு அலை வடிவ காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உடுதும்பர ஹங்கொட பகுதியில் வீடு இடிந்து விழுந்ததில் இறந்த ஒருவரின் வங்கி அட்டையை திருடி கிட்டத்தட்ட 6,000 ரூபாய் மதிப்புள்ள வாங்கிய சிறை காவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உடுதும்பர காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் வெலிக்கடை சிறைச்சாலையில் பணியாற்றும் காவலாளி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் உடுதும்பர ஹங்கொட பகுதியைச் சேர்ந்தவர். டிட்வா சூறாவளி காரணமாக ஹங்கொட பகுதியில் பல வீடுகள் நிலச்சரிவுகளினால் சேதமடைந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வங்கி அட்டை வைத்திருந்த இளைஞன் வீடும் சேதமடைந்தது.
நிலச்சரிவு அபாயம் காரணமாக அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்த போது வீடும் இடிந்து விழுந்தது. இளைஞனும் அவரது குடும்பத்தினரும் காணாமல் போனதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் அந்த இளைஞனின் சகோதரி அவர்களின் வீட்டிற்கு சென்று சோதனை செய்த போது அவரது மூத்த சகோதரனின் பணப்பையை கண்டுபிடித்தார். எனினும் இளைஞனின் வங்கி அட்டை காணாமல் போனதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சகோதரி வங்கி அட்டை காணாமல் போனதாகவும் இறந்த சில நாட்களுக்கு பிறகும் அந்த அட்டையை பயன்படுத்தி பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளதாகவும் கூறி தனது சகோதரனின் கணக்கை செயலிழக்க வங்கிக்கு சென்றிருப்பது தெரியவந்தது. இது தொடர்பாக உடுதும்பர காவல்துறையினர் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து விசாரணைகள் நடாத்தப்பட்டு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். வீட்டின் குப்பைகளை அகற்ற உதவுவதாக கூறி சந்தேக நபர் பணப்பையிலிருந்து அட்டையை திருடியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்த வாரத்துக்குள் உரிய தொகையை செலுத்தி முடிக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டத்தில் பங்கேற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்ட பொறிமுறையை உருவாக்குதல் மற்றும் 2005ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க இலங்கை பேரிடர் மேலாண்மை சட்டத்தை திருத்துதல் தொடர்பான தொடர்புடைய ஆவணமும் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் மத்திய மலைநாட்டின் பாதுகாப்பான அரசாங்க திட்டத்தின் கீழ் அபாய வலயத்தில் 15,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அந்த மக்களுக்காக 8,000 வீடுகள் கட்டி முடிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பங்குதாரர்கள், தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து தோட்டப் பகுதிகளில் மண் சரிவு அபாயத்தை குறைப்பதற்காக வடிகால் அமைப்புகளை நிர்மாணித்தல் மற்றும் புதுப்பித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கான சான்றிதழ் பொறிமுறையை நிறுவுதல் மற்றும் பரிந்துரைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. பேரிடர் காரணமாக 6,164 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 1,12,110 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதத்தை ஈடு செய்ய மக்களுக்கு 7.51 பில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் மறு காப்பீட்டு மீட்பு 1.42 பில்லியன் என தெரியவந்துள்ளது. அதன்படி அரசாங்கத்திற்கு ரூபாய் 5.79 பில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் இடமாற்றம் வழங்கப்பட்ட ஆசிரியர்களின் இடமாற்றங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக கல்வி திணைக்களம் கூறியுள்ளதை அடுத்து நீதிமன்றில் தொடரப்பட்ட வழக்கு மீளப்பெறப்பட்டுள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் 2026 முறையற்றது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்த அனைத்து ஆசிரியர்களின் இடமாற்றத்தையும் மீளப்பெறுவதாக கல்வி திணைக்களம் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி மன்றுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து குறித்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. 30 வருடங்களாக போரை நடாத்தி கொண்டு தன்னுடைய தலைமைத்துவத்திலும் எவ்வித குறையும் வைக்காமல் செயற்பட்டவர்தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என தெரிவே திரிதம்பதேரர் தெரிவித்துள்ளார். தர்ம போதனை ஒன்றில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விரும்பியோ விரும்பாவிட்டாலும் சிலரின் வார்த்தைகளில் வெளிவரும் ஒரு வசனம்தான் சிங்கள மக்களின் ஞாபகம் ஒரு வாரம்தான் என்பது. இதை நானும் கேட்டிருக்கிறேன். இது பிரபாகரன் சொல்லி பிரபலமான வார்த்தைகளாகும். 30 வருடங்களாக அவரின் தலைமைத்துவ செயற்பாட்டில் எவ்வித குறையும் ஏற்படவில்லை. அது அவர்களின் தேசிய பற்றாகும். நான் கூறிய இவை சரியாகவோ பிழையாகவோ இருக்கலாம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபாகரனை தமிழர்கள் தெய்வமாக போற்றுகின்றனர். ஏனென்றால் அவர் தமிழர்களின் மனதில் ஆழமாக பதிவாகியுள்ளார். இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். எங்கே ஒரு இடத்திலிருந்து புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்துவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்துகின்றனர். அத்தோடு பேர்பலகையை கலட்டிவிட்டு மீண்டும் நாட்டுகின்றனர். இதையெல்லாம் காட்டிமிராண்டித்தன செயற்பாடுகளாகும். தமிழ் மக்களுக்கு பிரபாகரன் மாவீரன் தெய்வமாகும். அதேபோன்று சிங்கள பௌத்த மக்கள் ஒன்றிணைந்த ஒரு சந்தர்ப்பம் இல்லை. விகாரையின் விகாராதிபதி ஏதும் சொன்னால் 1000 காரணம் சொல்ல ஆட்கள் இருக்கின்றனர். ஆனால் இந்த பௌத்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களுக்கு சேதமாக்கிய நபர் வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் திகதி காயமடைந்த நபர் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு வைத்தியசாலைக்குள் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு வரையில் அத்துமீறி நுழைந்தார். இதன்போது அங்கு கடமையில் இருந்த உத்தியோகத்தர்களுடன் தர்க்கம் புரிந்து மேசையில் இருந்த பிரிண்டர் ஒன்றை உடைத்து சேதமாக்கியும் இருந்தார். இது தொடர்பில் கண்காணிப்பு கேமராக்களில் காணொலிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலாளியை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தினர். நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மன்று தொடர்ந்து இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதனையடுத்து வழக்கில் அவரது குற்றவாளியாக கண்ட மன்று வைத்தியசாலை உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படுத்தியமைக்காக வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்திலும் பேரிடர் காலத்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மோசடிகள் அதிகரித்து வருவதால் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. சில வாரங்களாக சமூக ஊடக தளங்கள் வழியாக இணைய மோசடி மற்றும் பண மோசடி முயற்சிகள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி போலி விளம்பரங்கள், வெகுமதிகள் மற்றும் பரிசுகளை வழங்குவதாக பொதுமக்களை தவறாக வழிநடத்துகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சில தனிநபர்களின் வங்கிக் கணக்குகளுக்குள் ரகசியமாக உள்நுழைந்து மோசடி செய்பவர்களால் கணக்குகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை தொடர வேண்டாம் என்றும் தனிப்பட்ட தகவலை பகிரும்போது தெரியாத நபர்கள் அல்லது சரிபார்க்கப்படாத வலைதளங்களை அணுகும் போது அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடவுச்சொற்களை ஒருபோதும் வெளிநபர்களிடம் பகிர வேண்டாம் என்றும் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சில தனிநபர்களின் வங்கிக் கணக்குகளுக்குள் ரகசியமாக உள்நுழைந்து மோசடி செய்பவர்களால் கணக்குகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை தொடர வேண்டாம் என்றும் தனிப்பட்ட தகவலை பகிர வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.